இந்த தர்பூசணியை பத்தி தான் இன்னைக்கு நாம வீடியோல பேச போறோம். இந்த தர்பூசணியில வந்து கலர் பவுடர் கலக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த தர்பூசணியில வந்து ஸ்வீட்டுக்காக சிரப்பு, அந்த சுகர் சிரப்லாம் வந்து இன்ஜெக்ஷன் மூலியமா ஆட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நிறைய விதமா ஒரு உருட்டுக்களை உருட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி, இன்னைக்கு இதை பத்தி தான் பேச போறோம். இது பேர் வந்து வாட்டர்மெலன் தர்பூசணி. அதாவது இது நாங்களாம் சின்ன வயசுல பிச்சைப்பழம் அப்படின்னு சொல்லுவோம். ஆஹ் அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஏரியாவுக்கு ஒரு ஒரு பேர் இருக்கு. நீர் பழம்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் தர்பூசணி, அதுக்கப்புறம் வெள் இது ஒரு வெள்ளரிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க, சிகப்பு வெள்ளரிக்காய்ன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இடத்துக்கு ஏற்ற மாதிரி இதோடைய வேரியேஷன் வந்து மாறும். ஆக்சுவலா இந்த பழம் பாத்தீங்கன்னா இப்போ வந்து கிலோ பத்து ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ தற்போதைய நிலைமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப சென்னையில இருக்கிற ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர், உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி என்ன பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி பழங்கள்ல வந்து நிறம் சேர்க்கிறாங்க, சிகப்பு கலர் அதிகமா இருக்குன்றதுக்காக சிறப்பு கலரை சே சிகப்பு கலரை சேர்க்கிறாங்க. அது மட்டும் இல்லாம டேஸ்டா இருக்கணும், ஸ்வீட் அதிகமா இருக்கணும் அப்படின்றதுக்காக, தித்திப்பு தன்மை அதிகமா இருக்கிறதுக்காக இன்ஜெக்ஷன் மூலியமா சுகர் சிரப்பெல்லாம் ஆட் பண்றாங்க அப்படின்றாங்க. ஆக்சுவலா அப்படிலாம் நம்ம கலரை ஆட் பண்ணி ஒரு சுகரை ஆட் பண்ணி நம்ம இங்க சேல் பண்ணணும் விவசாயிகளுக்கு. ஒருவோட நம்ம இங்கே ஒரு கிலோ பத்து ரூபாய்க்கு நம்ம வாங்குறோம். அப்போ விவசாயம் பண்றவங்க கிட்ட வாங்க அந்த விற்பனையாளர்கள் எந்த அளவுக்கு வாங்குவாங்கன்னு பாருங்க, டன் கணக்குல தான் வாங்குவாங்க. ஒரு நாங்க சின்ன வயசுல எல்லாம் பாத்தீங்கன்னா, நாங்க வில்லேஜ் சைட்ல அங்க வந்து விவசாயம் பண்ணுவாங்க. தர்பூசணி விவசாயம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அந்த தர்பூசணி ஏத்துறதுக்காக நாங்க வேலைக்கு எல்லாம் போவோம். சும்மா போயிட்டு தர்பூசணியை லோடு ஏத்தி விட்டா ஒரு அஞ்சு பழம் ஆறு பழம் சும்மா கொடுப்பாங்க, அதை வாங்கிட்டு வருவோம். சின்ன வயசுல நான் சொல்றதுலாம் ஒரு நாலாவது அஞ்சாவது அந்த மாதிரி டைம் படிக்கும்போது அப்பயும் நாங்க இந்த மாதிரி போய் சாப்பிடுவோம். ஆஹ் தோட்டத்துக்கு திருடுறதுக்குலாம் போவோம், தர்பூசணி திருடுறதுக்குலாம் நாங்க போவோம். அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா கேஜி கணக்கெல்லாம் கிடையாது. தர்பூசணி அப்படியே பார்ப்பாங்க, எடை போட மாட்டாங்க. ஆஹ் அந்த பழமா இது முப்பது ரூபாப்பா, இது இருபது ரூபாப்பா, இது பதினஞ்சு ரூபாப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இத்தா தண்டி பழம்லாம் இருபது ரூபாய்க்கு கொடுப்பாங்க. இவ்வளவு தண்டி. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கேஜி இருபது ரூபா. இப்பெல்லாம் இத்தா தண்டி பழத்தை பத்து ரூபாய் இருபது ரூபாய் பதினஞ்சு ரூபாய்க்குலாம் கொடுப்பாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா விவசாயம் பண்றவங்க கிட்ட பாத்தீங்கன்னா இந்த பழம் நாங்க சாப்பிடுங்க, ஓ இன்னும் அவ்வளவு டேஸ்டா இருக்குது, ஒருவேளை இதுலயும் கலந்துருப்பாங்களோ அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க. இப்போ நம்ம ஒரு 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 தோட்டத்துல விவசாயம் பண்றோம், தர்பூசணி வந்து விதையை வந்து அறுவடை செய்யறோம்னு வச்சுங்களேன். அப்போ பழம் தித்திப்பா இருக்கிறதுக்காக நம்ம ஒரு ஒரு பழத்தையும் போயிட்டு இன்ஜெக்ஷனையும் அந்த கலரையும் சேர்த்துக்கிட்டு இருந்தா அந்த கலர் இன்ஜெக்ஷன் வாங்குற காசுக்கு நம்ம லாபமே அவ்வளவுதாங்க வரும். அவன் ஏன் இதை பண்ண போறான் சரிங்களா? ஒட்டுமொத்த விவசாயிகள் எவனோ ஒருத்தன் கண்டிப்பா இதுல வந்து ஃபோர்ஜரி எவனாவது ஒருத்தன் பண்ணுவான். அது யார் பண்ணுவான்னா, விவசாயிகிட்ட வந்து பழத்தை வாங்கிட்டு வந்து அதிக லெவல்ல காசு சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவன் இந்த நகரப்புறங்கள்ல எவனா ஒருத்தன் பண்றத இவங்க என்ன பண்ணிடுறாங்க, ஒட்டுமொத்த பழத்தையும் குறை சொல்றது எனக்கு சுத்தமா நியாயப்படலை. எனக்கு ஒரு என்னன்னா, உணவு பாதுகாப்பு அதிகாரி அதிகாரிகள், அதுக்கப்புறம் தர்பூசணியை விமர்சனம் செய்யறவங்க எல்லாருக்கும் நான் ஒரே ஒரு கேட்கிறேன், இந்த பழத்துல நீங்க அப்படி என்ன குறைய கண்டுபிடிச்சிட்டீங்க? இது எவ்வளவு நல்லது, இது சீசன் ஃபுட்டு சரிங்களா, இது சீசனுக்கு ஏத்தா மட்டும்தான் கிடைக்கும். இந்த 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 வகையான பழங்கள் வந்து நீங்க அந்த ஃபுல்லா கிரீன் வரும் இல்லையா, அந்த அது வந்து நீங்க ஆன்லைன்லயே ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம். அது கேஜி வந்து அதுலயும் இருபது ரூபா தான் கணக்கு நினைக்கிறேன். ஜப்டோலாம் ஆர்டர் பண்ணி கொடுக்குறாங்க. ஆர்டர் ஆர்டர் பண்ணா எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா சீசனுக்கும் கிடைக்கும். பட் இந்த மாதிரியான பேட்டர்ன் இருக்கிற தர்பூசணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த சம்மர் சீசன் டைம்ல தான் கிடைக்கும். அந்த சீசன்ல சீசன் பழத்தை கரெக்டாக அந்த சீசன்ல சாப்பிடணும். இது எவ்வளோ ஹெல்த்தி, இது எவ்வளோ ஒரு நல்ல விஷயம். நீர்ப்பழம், அழகான பேர் வச்சிருக்காங்க. இது ஒரு நீர்ப்பழம், நீர் சத்து நிறைந்த ஒரு பழம், சரிங்களா? இந்த பழத்தை நான்லாம் என்ன பண்ணுவேன், சாப்பிட்டு இந்த விதையெல்லாம் போட்டு பின்னாடி கொள்ளை அதான் தோட்டத்துல போட்டுன்னு வச்சுங்களேன். அது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாசம் நாலு மாசம் கழிச்சு ஒரு சின்ன காயாக தான் அவ்வளோதான் காய்ச்சிருக்கும். ஆனா அதே பார்த்தீங்கன்னா அது மூணாம் ஆல்ரெடி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காய் மூணாங்காய் ரெண்டாங்காய் முதல் காய் அப்படின்னு ஒன்று இருக்கும். இந்த மொத காயெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசு பெருசா இருக்கும், சரிங்களா? அதை அறுவடை செஞ்சிருவாங்க. அது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கம்பெனிங்களுக்கு, அதுக்கப்புறம் பெரிய பெரிய விற்பனை விற்பனையாளர்கள் விற்பனையாளர்கள் வந்து அதை வாங்கிட்டு போவாங்க, சரிங்களா? ரெண்டாம் காயின்னு ஒன்று இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஓரளவு சின்ன சின்ன இவ்வளோ சின்ன சின்னதாக இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ பெருசு பெருசாக இருக்கிறதுலாம் முத காய், சரிங்களா? இவ்வளோ சின்ன சின்னதாக வரதுலாம் ரெண்டாம் காய். இந்த ரெண்டாம் காயின்றது பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த ரோட்டு கடையிலலாம் பார்க்கலாம் நீங்கள், அதிகமாக அந்த பழம் வச்சிருப்பாங்க. அது முத காயும் வச்சிருப்பாங்க, ரெண்டாம் காயும் வச்சிருப்பாங்க. அந்த ரெண்டாம் காய் பார்த்தீங்கன்னா அதிக லெவலில் லாபம் போகாது விவசாயிகளுக்கு. அது பாதி லாபம், முத காயை விட பாதிக்கு தான் எடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ரெண்டாம் காயை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த சின்ன யானை, அந்த குட்டி யானை தெரியுங்களா, குட்டி யானையில வச்சுட்டு தெருவுலாம் வித்துக்கிட்டு வருவாங்க. நான் அப்படி வித்துட்டு வந்ததுல வாங்கினது தான். நான் வாங்கினது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சைஸை பார்த்தா தெரியும் இவ்வளோ சைஸ். அப்போ நான் வாங்கினது வந்து நூறு ரூபாய்க்கு வாங்கினேன். ஒரு அஞ்சு கிலோ வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ எவ்வளோ பெரிய பழமாக இருக்கும் பாருங்க. அதை வந்து நான் சின்ன யானையில தான் வாங்கினேன், நூறுரூபா கொடுத்து. பட் டேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கு. இதில் எந்த ஒரு கலரும் ஆட் பண்ணல. நம்ம வந்து ஏதாவது குத்தம் சொல்றதுக்காக நம்ம எதெல்லாம் சொல்லலாம். ஆஹ் இப்போ பாயிண்ட்டுக்கு வரேன். இந்த பழத்தெல்லாம் குறை சொல்றாங்களே, இதுல சாப்பிட்டா உங்களுக்கு அப்படி என்ன குறை கண்டுபிடிச்சிட்டீங்க? ம் சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த பழத்தை குறை சொல்றவங்களாம் ஏன் கார்பரேட் கம்பெனிகள், இந்த கார்பரேட் முதலாளிகள் வந்து இந்த சேல் பண்ற அந்த குளிர் பானங்கள், பெப்சி, கொக்கோ கோலா, மாசா, அது இது எதுன்னு கண்ட கண்ட கர்மாந்திரங்கள்லாம் பாக்கெட்ல அடைச்சி வைக்கிறாங்க, பாட்டில் அடைச்சி வைக்கிறது வித்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் எந்த ஒரு ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸரும் போயிட்டு இது தப்பானதுப்பா, இது குடிக்கக்கூடாதுப்பா, இதுல தான்ப்பா முக்கியமா கலர் சிரப்பு ஆட் பண்றாங்க, இதுல தான்ப்பா சுகர் சிரப்பு ஆட் பண்றாங்க அப்படின்ட்டு சொல்லி அந்த கடைக்கு சீல் வச்சிருக்காங்களா? சொல்லுங்க, சீல் வச்சிருக்காங்களா? எங்கேயாவது உண்டா? இல்ல. உணவு பாதுகாப்பு துறைகள் தான் அதுக்கு அப்ரூவலே கொடுக்குறாங்க. இதுல கரெக்டா தான் எல்லாத்தையும் கலந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க தான் கொடுக்குறாங்க. இதெல்லாம் எவ்வளவு கேவலமான விஷயம். பல பல குளிர்பானங்களை நீங்க வந்து விமர்சனம் செய்ய மாட்டீங்க. அதெல்லாம் ஹெல்த்தி ஃபுட்டு, அதெல்லாம் இந்த சமூக இந்த சமூகத்துல மக்களுக்கு வாங்குற அளவு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு நல்லது. அதை நீங்க கடையில அப்ரூவல் கொடுத்து நீங்களே விற்கிறீங்க, நீங்களே அதுக்கு அப்ரூவல் கொடுக்குறீங்க. உணவு பாதுகாப்பு துறை தான் அதுக்கு அப்ரூவல் கொடுக்குறாங்க. ஆனா இந்த மாதிரி விவசாயிகள் நேரடி கொள்முதல் பண்ணி அதை விற்கிறவங்க ஏன் இந்த மாதிரி இவ்வளோ புகார்களை சொல்லி இவ்வளோ வதந்திகளை பரப்பி இவ்வளோ இதுக்கு எவ்வளவு விவசாயிகள் இது விளைவிச்ச காசை கூட லாபம் பெறாம அது எடுத்துட்டு போய் குளத்துல மீனுங்களுக்கு போட்டுடுறாங்க. தெரியுமா உங்களுக்கு?
எவ்வளவு பழங்கள் நாசமாகுது அது தெரியுமா? அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. ம் இந்த விமர்சனம் பண்றவங்க எல்லாரையும் என்ன பண்றது? அதான் நான் என்ன சொல்றேன், இதுக்கு விமர்சனம் பண்றீங்களே, இது நல்லா இல்ல, அதில் சேர்க்கறாங்க, இதை கலர் சேர்க்கறாங்கன்னு சொல்றீங்களே, எவ்வளவு குளிர்பானங்கள் இருக்கு, எவ்வளவு பாக்கெட் ஐட்டம் இருக்கு, ம் எவ்வளவு பாக்கெட் ஐட்டம், அதெல்லாம் ஹெல்த்தி ஃபுட்டா? அதெல்லாம் ஹெல்த்தி ஃபுட்டே கிடையாது. ஆனா அதெல்லாம் வித்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு எதுக்கு அவ்வளோ? ம் பாருங்க, நான்லாம் ஒரு இவ்வளோ வச்சிருக்கேன். இதெல்லாம் நான் ஒரே ஆள் தான் சாப்பிடுவேன். ஒரு ஒரு பழம் வாங்கிட்டு வந்தா அதை நாலா போட்டு எங்க வீட்டுல நாலு பேர் அதை சாப்பிடுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு இது நாங்கள் சின்ன வயசுல இருந்து விரும்பி சாப்பிடுற ஒரு பழம். இவ்வளோ பழத்தை நான் நான் ஒரு ஆள் தான் சாப்பிட போறேன். ஆல்ரெடி பாருங்க, இதை சாப்பிட்டேன், இதை வச்சுக்கிட்டு இருக்கேன். ம் இதை சாப்பிடலான்ட்டு நான் சாப்பிடுவேன். நீங்க எந்த குறை சொன்னாலும் நான் சாப்பிட்டுதான் இருப்பேன். அதான் சாப்பிட்றது எவ்வளோ ஒரு ஜாலி தெரியுமா? ம் பல நினைவுல எல்லாம் வரும். உடம்புக்கு தண்ணி, நிறைய பேர் தண்ணி டெய்லியும் உங்களுக்கு குடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க சம்மர் டைம்ல. பட் இது ஒரு ஒரு பழம் சின்ன ஒரு ஒரு ரெண்டு மூணு பீஸ் சாப்பிட்டாவே அவ்வளோ ஹெல்த்தியா இருக்கும். தயவு செய்து சொல்றேன், இந்த மாதிரி பழத்துக்கு நீங்க வந்து குறை சொல்றத தவிர்த்துட்டு குளிர்பானங்கள், எவ்வளவு குளிர்பானங்கள் பாக்கெட்ல அடிச்சு இந்த பாட்டில் அடிச்சு விற்கிறாங்க, அதுக்கெல்லாம் நீங்க குறை சொல்லாதவங்க இதுக்கு குறை சொன்னா நாங்களால எப்- எங்களால எப்படி அதை அஃபெக்ட் பண்ணிக்க முடியும், அதை ஏற்றுக்கொள்ள முடியும்? அதை ஏத்துக்கவே முடியாது. ஒரு போதும் அதை நாங்க ஏத்துக்க மாட்டோம். ஏன்னா நீங்க போயிட்டு ஃபர்ஸ்ட் இந்த பாட்டில்கள்ல வர குளிர்பானங்கள்ல தடை செய்யுங்க, மக்களை அதை வாங்கி சாப்பிடாதீங்க, அதை குடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி நீங்க என்னைக்கு மனப்பூர்வமா நியூஸ்ல பேட்டி நீங்க என்னைக்கு கொடுக்குறீங்க, அன்னைக்கு அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இதை சொல்லுங்க, நான் இந்த பழத்தெல்லாம் நீங்க சாப்பிடாதீங்க, இந்த பழத்துல கலர் சேர்த்திருக்காங்க, இதுல அந்த சேர்த்திருக்காங்க, இது சேர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து சொல்லுங்க. நாங்க யோசிக்கிறோம். அப்ப கூட நாங்க சாப்பிடாம இருக்க மாட்டோம், யோசிப்போம். சரிங்களா? நீங்க கண்ட கருமாந்திரத்தை அப்ரூவல் கொடுப்பீங்க, அந்த உணவு பாதுகாப்புத்துறை தான் அப்ரூவல் கொடுக்குது. அந்த குளிர்பானம், இந்த குளிர்பானம், அது நொட்டு நொசுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உடம்புக்கு கெடுதல் விளைவிக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் நீங்க என்ன பண்றீங்க, சட்டப்பூர்வமா அஹ், உணவு பாதுகாப்புத்துறையின் விதிகள் கட்டுப்பாட்டுல அதை எப்படியாவது கொண்டு வந்து அதை வந்து மார்க்கெட்ல சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் அதை வாங்கி குடிக்கிறாங்க. சின்ன குழந்தைங்க எத்தனை பேர் அதை குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதெல்லாம் நீங்க கேள்வி கேட்காத, நீங்க அதெல்லாம் சாப்பிடாதீங்கன்னு மக்கள் கிட்ட சொல்லாத நீங்க இதை மட்டும் தர்பூசணியில வந்து கலர் சேர்க்கிறாங்க, சிறப்பு சேர்க்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்களே, இது எந்த விதத்துல நியாயம்? ம் இது எந்த விதத்துல நியாயம்? அப்ப என்ன பண்ணுங்க, உங்க குழந்தைங்களுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, டெய்லியும் வந்து வீடியோ எடுத்து போடுங்க. எங்க குழந்தைங்களுக்கு நாங்க வந்து டெய்லியும் இந்த குளிர்பானம் கொடுக்குறோம், அந்த குளிர்பானம் கொடுக்குறோம், மூணு வேளையிலும் நாங்க பாக்கெட் ஆயிட்டோம், அதாவது இந்த பேக்கேஜ் பண்ணி வைக்கிறாங்க இல்லையா, அந்த ஃபுட்டெல்லாம் நாங்க கொடுத்து சாப்பிட வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்க சொல்லுங்க. சொன்னதுக்கு அப்புறம் நாங்க அதை வாங்கி சாப்பிடுறோம், அதுக்கப்புறம் நாங்க இதை சாப்பிடறத நிறுத்துறோம் அப்படி யோசிப்போம், நிறுத்தலாம் மாட்டோம். அதே மாதிரி நீங்க நிறைய செலிபிரிட்டி எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்வீட் ஐட்டமே தொட மாட்டாங்க, ஃபுல்லா ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் இதுதான் சாப்பிடுவாங்க. அது முக்கியமா இந்த பேக்கெட் ஐட்டமும் இந்த ஸ்வீட் ஐட்டம், அதாவது இந்த குளிர்பானம் எதுவுமே குடிக்க மாட்டாங்க. ஆனா விளம்பரத்துல நம்மள வந்து அதை குடி சாப்பிடுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்கன்னு சொல்லுவானுங்க. ஃப்ராடுக்கார பசங்க அவனுங்க அதை வாழ்க்கையில தொடவே மாட்டானுங்க. அப்புறம் மக்கள் நாம தான் முட்டாளுங்க, நல்லா புரிஞ்சுக்க, நாம தான் முட்டாளு, தெரிஞ்சுக்கிட்டே அதை சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். இப்போ ஒரு சொல்ல முடியாது. ம் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே கூல்ட்ரிங்க்ஸ் குடிப்பானுங்க, குளிர்பானங்களை குடிப்பானுங்க. அவன் என்ன சொல்றது? ம் ஏன்னா நானே குடிக்குவேன், ஏன்னா என் உடம்பு நாசமா போகுது, என்ன பண்றது, ருசியை படிக்க விட்டுட்டானுங்க, என்ன பண்றது. இந்த மாதிரி குளிர்பானங்களையும் தடை செய்யறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஒரு உளறிய, அதாவது வதந்தியை பரப்பி விட்டு மக்கள் மத்தியில கன்ஃபியூஸ் ஆக்கி விட்டுருவானுங்க. இந்த ஒரு சில மக்கள்லாம் இருக்காங்க, அந்த எந்த மாதிரி மக்கள்னா, இந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க நம்ம குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியா கொடுக்கணும், நம்ம ஹெல்த்தியா தான் வாங்கணும் அப்படின்ட்டு இந்த மாதிரி பழத்தெல்லாம் சொன்னோம்னா, ஐயோ தர்பூசணியா வாங்காதீங்க வாங்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வாங்காம விட்டுட்டு எங்க போய் வாங்குவானுங்க தெரியுமா? சூப்பர் மார்க்கெட், பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்ல ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி இந்த பழத்தெல்லாம் வாங்கி சாப்பிடுவாங்க. ஆனா ரோட்டுகள்ல விற்கிற பழத்தை வாங்கி சாப்பிட மாட்டானுங்க. ஏன்னா ரோட்டுகள்ல தான் இந்த மாதிரி கலப்படம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வதந்தியை பரப்பி விட்டுட்டா அவங்களுக்கு தெரியும். விவசாயிகள் என்ன பண்ணோம், இந்த மாதிரி வாங்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு பெரிய பெரிய முதலாளிகள், கார்பரேட் முதலாளிகள் என்ன பண்ணுவானுங்க, அதை ரொம்ப அடிமட்ட ரேட்ல அதை வாங்கி என்ன பண்ணுவானுங்க, அதை போயிட்டு அதை வந்து பதப்படுத்தி இதை ஒரு பவுடரா மாத்தி பாக்கெட் ஐட்டமா மாத்தி நம்ம சூப்பர் மார்க்கெட்லயும் ஆன்லைன் டெலிவரிக்கும் கொடுத்துருவானுங்க. இதை வந்து ஒண்ணும் இல்லைங்க, நீங்க தண்ணியில கலக்கி குடிச்சீங்கன்னா தர்பூசணியோட ஃபுல் வேல்யூ, அதாவது ஃபுல் மருத்துவ குணமும் அந்த ஃபுல் வாட்டர் மெலனோட நீர் சக்தியும், அது மட்டும் இல்லாம அதோட ஃபிளேவர் எல்லாமே கொஞ்சம் கூட குறையாம அப்படியே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்டயே நம்ம பழத்தையே அவனுங்க என்ன பண்ணுவானுங்க, அதை வேற முறையில மாற்றி அது முழுக்க முழுக்க கெடுதியா தான் இருக்கும், அதை நம்ம கிட்ட கொடுத்துருவானுங்க இந்த பழத்தெல்லாம் தடை செஞ்சுட்டு. ஆனா என்ன பண்ணுவானுங்க, விவசாயிங்க விளைவிச்சு அந்த பழத்தை நேரடியாக அவனுங்க வாங்கிப்பானுங்க. கொஞ்ச நாள் அவங்களே விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்படிதான் ஒரு நானு இந்த ஒரு மெடிக்கல் இருக்கு, அப்போலோ மெடிக்கல், சரிங்களா? அந்த அப்போலோ மெடிக்கல்ல போனீங்கன்னா ஒரு பவுடர் ஒன்று இருக்கும், கோகனட் அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அதாவது இளநீர் தண்ணியை பாக்கெட்ல விற்கிறாங்க, தண்ணி கிடையாது பவுடரு. அதை எடுத்துட்டு போய் நீங்க ஜில்லுன்னு ஒரு வாட்டர்லயோ இல்லை நார்மல் வாட்டர்ல போட்டு மிக்ஸ் பண்ணி அதை குடிச்சிங்கன்னா அப்படியே கொஞ்சம் தான் அது இளநீர் ஃபிளேவர் வரும், அந்த இளநீரோட ஃபிளேவர். ஆனா அதை அப்படி விற்கிறாங்க. அது பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா சம்திங், அது நாற்பது ரூபா நினைக்கிறேன். சின்ன பாக்கெட் ஒரு கிளாஸ் தான் வரும் அது. அப்ப பாத்தீங்களா, ம் ஒரு இளநீர் வாங்கினீங்கன்னாவே உங்களுக்கு வந்து அதிகபட்சம் நல்லா அது நல்லா இருக்கும், அதை வழுக்கையும் சாப்பிடலாம். ஆனா பாக்கெட்டை வாங்கி விற்கிறானுங்க. இப்ப தெரியாது அதெல்லாம். ஃபியூச்சர் ஜென்ரேஷன் பாத்தீங்கன்னா அதை தான் ஆர்கானிக் அப்படின்ட்டு சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. தயவு செய்து உங்க வீட்டுல அக்கம் பக்கத்துல கிடைக்கிற இந்த மாதிரி ஆர்கானிக் ஃபுட்டெல்லாம் நீங்க வாங்கி சாப்பிட்டுருங்க. இப்ப நீங்க தவிர்த்துட்டீங்கன்னா பின்னாடி காலத்துல இதெல்லாம் நீங்க கண்ணில் கூட பார்க்க முடியாத அளவுக்கு நீங்க போகலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த ஜென்ரேஷன் மாறிக்கிட்டு இருக்கு. அதனால கிடைக்கிற ஆர்கானிக் ஃபுட்டை உங்க உங்க ஏரியால இருக்கிற விவசாயிகளோ உங்க தள்ளுவண்டி கடையிலயோ இல்ல ரோட்டு கடையில விற்கிறாங்கன்னா அதை வாங்கி நீங்க அதை பார்த்து உங்களுக்கு சுத்தமா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சா நீங்க வாங்கி சாப்பிடுங்க. அதெல்லாம் நீங்க என்னைக்கும் நீங்க மிஸ் பண்ணாதீங்க. முடிஞ்சா உங்க ஏரியாவில யாராவது இந்த மாதிரி தர்பூசணி பழம் விளைவிக்கிறாங்கன்னா அவங்க கிட்ட போயிட்டு, அண்ணே நான் ஒரு கிலோ பத்து ரூபா உங்ககிட்ட நான் தரேனே, எனக்கு கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்லி நீங்க வாங்கிட்டு வந்து சாப்பிடுங்க. ஏன்னா அவங்க கிட்ட நீங்க நேரடியா போயிட்டு ஒரு கிலோ பத்து ரூபான்னு கொடுக்கும்போது அவங்க மனசும் சந்தோஷப்படும், ஐயோ விளைவிச்சதுக்கு ஜாலியாகவும் இருக்கும், அவங்களும் அதை எடுத்து சேல் பண்றதுக்கான ரீசன் இருக்கும். தயவு செய்து சொல்றேன், முடிஞ்ச அளவுக்கு இதை எவ்வளவு சாப்பிட முடியுமோ சாப்பிடுங்க. உங்க குழந்தைங்களும் கொடுங்க. அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு சாப்பிடாதீங்க, சாப்பிடாம இருக்காதீங்க, கொடுக்காம இருக்காதீங்க குழந்தைங்களுக்கு. நன்றி, வணக்கம். நான் ஃபுல்லா இன்னைக்கு முடிச்சுட்டு தான் போறேன், இதை முடியாம வர மாட்டேன்.